விவசாயிகள் கிட்ட வீட்டில் ஏதாவது பழங்கள் இருந்துச்சுன்னா, பழங்கள் நல்லா பழுத்து போச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் பப்பாளி பழம், வாழைப்பழம் பழுத்து போச்சு, சாப்பிட முடியல, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு பெரிய பிளாஸ்டிக் பாட்டில் எடுங்க, கை போகிற மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில். இது ஒரு 1/4 கிலோ இருக்குன்னு வைங்க. பழங்கள், பப்பாளி, வாழை போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சிடணும். 1/4 கிலோ வெல்லம் அது கூட போட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு தண்ணி ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் போட்டு பாட்டிலை நல்லா மூடி வச்சு குலுக்கிங்க. டெய்லி குலுக்கி விட்டுருங்க, அவ்வளோதான். ஒரு 40-45 நாளில் அப்படியே ஓப்பன் பண்ணால் சாராய வாசனை வரும். அருமையான ஃபர்மெண்டட் லிக்விட் டைல்யூட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்க, எக்ஸலண்ட் ஃபர்டிலைசர். இதே மாதிரி தான் மீன், அதில் தான் மீன் அமிலம், அதுவும் வெள்ளத்தை கலந்து அடிக்கிறது தான். வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு வாழைப்பழத்தை பற்றி அவர் பேசினாரு, அது குழந்தைக்கு கொடுத்துருங்க. அந்த தோல் வந்து ஒரு பாட்டிலில் போட்டுருங்க. நீங்கள் வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிட்ருங்க, தோல் வந்து இன்னைக்கு மேனகா மேடம் வாழைப்பழத்தை கூட உரிச்சு மாட்டுக்கு கொடுக்க போனாங்க. எங்க அவங்க எங்க இருந்தாலும் கேட்டுக்க, மாட்டுக்கு தோல் உரிச்சு கொண்டு போய் கொடுக்க போறாங்க வாழைப்பழத்தை அவங்க. லைக் அந்த தோலை வந்து நீங்கள் பாட்டிலில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சிருங்க. 3 நாள்லேருந்து 4 நாள், 3 நாள்லேருந்து 4 நாள் அப்படியே விட்டுருங்க. அப்படியே அது அழுகி போயிட்டு தண்ணி வந்துடும் இல்லையா, அந்த தண்ணியை அப்படியே வடிகட்டி எடுத்து தண்ணி கலந்து நார்மலாக 1:10, இது 1 லிட்டருக்கு 9 லிட்டர் தண்ணி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்க. செடியெல்லாம் அருமையாக பூக்கும் உங்களுக்கு. ஏன்னா பொட்டாசியம் ரிச் இன் பொட்டாசியம். அந்த வாழை தோல் வந்து அப்படியே அப்படியே பொசு பொசுன்னு ஆகிடும். அந்த மண்ணை அப்படியே தோண்டி அப்படியே பதிச்சு விட்ருங்க, முடிஞ்சு போச்சு. அசைவம் மேனக்கா உங்களை பற்றி தான் சொன்னேன், வாழைப்பழத்தை பிரித்து மாட்டு கொடுத்தீங்கன்ட்டு. நீங்கள் ஐஸ்கிரீம் அடுத்தது தோல் போட்டு தயாரிங்க. ரைட். அடுத்தது வந்து முட்டை சாப்பிட்றாங்க நிறைய பேர். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல முட்டை இருக்கு. முட்டை ஓடு வந்து உள்ளார ஜவ்வு ஓட்டிகிட்டு இருக்கும். ரைட். அப்படி அப்படியே நல்லா கசக்கிட்டு லைட்டாக ஒரு பேன் வச்சு சட்டி வச்சு லைட்டாக வறுத்துடுங்க. லைட்டாக வறுக்கணும், ஜவ்வு காஞ்சிடும். அந்த முட்டை ஓடு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிடும். முட்டை ஓடில் நிறைய கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, எலிமெண்ட்ஸ் இருக்குது. ஒரு பாட்டிலில் போடுங்க, எந்த மாதிரி பாட்டில் தான் பரவாயில்ல போடுங்க. 1 இன்ச்சுக்கு போட்டிங்கன்னு வைங்க, அளவு இடித்து போடும்போது 1 இன்ச்சு வந்துடுது. இன்னும் 1 இன்ச்சு மேலே நிற்கிற மாதிரி, அதாவது அமுங்கி போய் மேலே 1 இன்ச்சு நிற்கிற மாதிரி வினேகர், சாதாரண வினேகர், சாதாரண வினேகர் கடையில் விற்கிறதுல ஊர்க்காவுக்கு போடுறோம் அந்த வினேகர், அதை போட்டு விடுங்க போகிறோம். புடு புடு புடுன்னு அப்படியே பபிள்ஸ் வரும். ஏன்னா உங்களுக்கு வினேகர் வந்து அஸ்டிக் ஆசிட், முட்டையோட கால்சியம் கார்பனேட், பப்ளிங் வரும். பப்ளிங் வந்து உங்களுக்கு ஒரு நாள் அப்படியே அழுத்துரும். 2 நாள் ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்க, அருமையான பெஸ்டிசைட் உங்ககிட்ட ரெடியாக இருக்கு. இந்த மாதிரி பல பொருட்கள் நீங்களே தயாரிக்கலாம், பல பொருட்கள் நீங்களே உருவாக்கலாம். மண்ணுடைய நலத்தை உருவாக்கணும், மண்புழு மீண்டும் கொண்டு வரணும், மண் வாசனையை கொண்டு வரணும். இதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். அப்போது மண்ணை வந்து நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்குங்க. வீட்டு தோட்டம் வைக்கிறவங்க இன்னொரு 5 மினிட்ஸ்.
வீட்டு தோட்டம் வைக்கிறவங்க நிறைய பேர் வந்து போய் வாங்கும்போது இந்த தேங்காய் நார் கோகோ பிட் மட்டும் தான் கொடுக்குறாங்க டிபார்ட்மெண்ட்டில். கோகோ பிட்டில் வளரும், அதை பற்றி நான் ஒன்றும் தவறு சொல்ல. ஆனால் வெறும் கோகோ பிட் போடுறதோட ஒரு பங்கு கோகோ பிட், ஒரு பங்கு மண், ஒரு பங்கு எரு, இது மூணே கலந்து போட்டிங்கன்னா அருமையாக வளரும், அருமையாக வளரும். ரெண்டாவது மண் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒன்று தோணுச்சுன்னா உங்கள் கையில் கொஞ்சம் மண்ணை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தண்ணியை சேர்த்துருங்க. மண் எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு தண்ணியை சேர்த்துட்டு கையால் திரி தயாரிக்கணும். திரி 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 இந்த வத்திக்கு வைக்கிறோம் இல்லையா, இந்த லைட்டுக்கு, இப்போ இந்த விளக்குக்கு வைக்கிறோமா, அந்த மாதிரி ஒரு திரி. ஐயா நான் தயாரித்தேன், திரியே தயாரிக்க முடியல என்னால் அப்படின்னா அது மணல், அதில் சரியாக வளராது. திரி பண்ணுறேன், 2 அங்குலம் 2.5 அங்குலம் போகுது, அது களிமண். சிலதுக்கு தான் உபயோகமாக இருக்கும், எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்காது. திரி பண்ணுறேன், ஒரு அங்குலம் 1.5 அங்குலம் வந்தோடனே உடையுது. அருமையான மண், அந்த மாதிரி மண்ணை யூஸ் பண்ணுங்க, சிம்பிளாக பண்ணுங்க. நீங்கள் குழந்தைங்க வீட்டுக்கு போன பிறகு கொஞ்சம் மண்ணை எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டுக்குங்க, கண்ணாடி பாட்டிலையோ கிளாஸ்லேயோ போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கிறக்கி விட்டுருங்க. உங்கள் சாயிலுடைய காம்போசிஷனே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதில் மேலே எவ்வளோ ஆர்கானிக் மேட்டர் இருக்குன்னு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உண்டு. மண் ஒரு நல்ல மண்ணை பார்த்தா மண் நலம்தான் மனித நலம். நாங்கள் மனித நலம் தனியாக மண் நலம் தனியாக பேச முடியாது. அதே நேரத்தில் தண்ணியுடைய இது, தண்ணி இன்னைக்கு கிடைக்கல, வாட்டர் இன்டென்சிவ் கிராப்லேருந்து போகணும் அப்படிங்கிறாங்க. நான் அரசுடைய பிளானிங் கமிஷன் மெம்பர் கூட இருக்கிறேன். நேற்று தான் முதல் தான் வாட்டர் பாலிசியும் ப்ரெசென்ட் பண்ணேன் கவர்மெண்ட்டுக்கு. அப்போ அந்த வாட்டர் இன்டென்சிவ் கிராப்பை நாங்கள் குறைக்கணும் அப்படின்னு சொன்ன, வாட்டர் என்ன சொன்னாலே உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி தான் மண்ணில் உப்பு அதிகமாக போட்டிங்கன்னா நைட்ரேட் நைட்ரஜன் உப்பு, பாஸ்பேட் பாஸ்பரஸுடைய உப்பு, பொட்டாசியமுடைய உப்பு, உப்பு அதிகமாக போட்டிங்கன்னா மண் என்ன கேட்கும்? தண்ணி கேட்கும். ஸோ நாங்கள் உரத்தை குறைப்போம், எருவை அதிகப்படுத்துவோம், நல்ல ஒரு உணவு உற்பத்தி செய்வோம், மண் நலமாக்குவோம், வளர பயிர் நல்லா ஆக்குவோம். அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து நலம் வருமே தவிர வெறும் மருந்து சாப்பிட்டோ ஆடத்தோட குடிச்சோ உங்களுக்கு நலம் வராது. மண் நலம், மனித நலம், சுற்றுச்சூழல் நலம். வாழ்த்துக்கள். Wish you all the best. Good luck to you all children. Thank you very much. Good.